அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, கடக ராசினருக்கு சூரிய பெயர்ச்சியினால் ஏற்படும் நன்மைகள், சூரியனுடன் மற்ற கிரகங்கள் இணைந்திருப்பதால் அதனுடைய பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். கடக ராசியினருக்கு தற்சமயம் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பகவான் அஸ்தமத்தில் இருந்தால் கூட சனி வக்கரமாகி 140 நாட்களுக்கு தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஜூன் 30 இருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை சனியினால் எந்த பாதிப்பும் இல்லை. தீராத நோய் உள்ளவர்களுக்கு நல்ல சிகிச்சை பெற்றுக்கொண்டால் உடல் நலம் பரிபூர்ண குணமடையும். தற்சமயம் கடகராசினருக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். விரய ராசியில் செவ்வாய் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் புதன் குரு, புதன் பகவான் இருக்கிறார், கேது பகவான் இருக்கிறார். அதோடு சேர்ந்து சூரிய பகவான் இணைகிறார். சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பண வரவுகள் உண்டு. எதிர்பாராத வகையில் ஏதாவது ஒரு வகையில் தங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அடுத்து கடகராசினருக்கு தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்கு சூரியன் செல்வதால் தைரியம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். கண் சம்பந்தமான உபாதைகள் இருந்தால் நன்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நன்கு குணமடையலாம். எப்பொழுதுமே சூரியன் வலதுகண் என்போம். அடுத்து சூரியன் கேது உடனும் சுக்கிரன் உடனும் சேர்ந்து இருப்பது குரு பார்வையை பெறுவதால் தாங்கள் எடுக்கும் முயற்சிகள் படிப்படியாக அனைத்தும் வெற்றி பெறும். பேச்சில் மட்டும் சற்று பொறுமை தேவை, நிதானம் தேவை. இரவு நேர பயணங்களை தாங்கள் தவிர்க்க வேண்டும். அதிக வேகமாக வண்டி வாகனம் ஓட்டக்கூடாது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் உண்டாகும். தாங்கள் என்ன நினைத்தீர்களோ அதே போல இரட்டிப்பு இரண்டு மடங்காக லாபம் பெருகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மைகள் உண்டாகும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயல்படுவீர். உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவார்கள். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். படிப்பு மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி தருவர். வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். ஏனென்றால் குரு பார்வை கேதுவுக்கு இருப்பதால் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்கும். நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். படிப்படியாக கடன்களை அடைப்பீர். உடல்நலில் சற்று கவனம் தேவை. ஆனால் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டால் தங்களுக்கு ஒன்றுமாகாது. சனியினால் என்னதான் இருந்தாலும் சனி அஸ்தமத்து சனி, ஆயுள் ஸ்தான சனி, பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்போம்.
சனியினால் வேலை சுமை அதிகரிக்கும், பொறுப்புகளும் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் பழனி அம்மனை வழிபடலாம். இல்லாவிட்டால் புவனேஸ்வரி அம்மன், மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமை வழிபடுங்கள். புவனேஸ்வரி அஷ்டோத்தர சத நாமாவளியை பாராயணம் செய்யுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன்.